Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நாம சூப்பரான டெய்லி வேர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான முறுக்கு செயின் மாடல். இது நீங்கள் டெய்லி வேர் பண்ணலாம். இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் சைஸ் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி. த்ரீ எயிட்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கோதுமை மாடலில் இடையில இடையில ஒரு டிசைன் வச்ச மாதிரி இருக்குது. இதுவுமே நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா முறுக்கு செயின்லேயே வந்து கொஞ்சம் திக்னஸாக உள்ளது. முன்னாடி பார்த்தது வந்து ஒரு மூணு பவுன் மதிக்கத்தக்க இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அஞ்சு பவுன் மதிக்கத்தக்க இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி. இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் எயிட்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். Twenty four inch size. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அதே முறுக்கு செயினில் ஒரு ஏழு பவுன் மதிக்கத்தக்க இருக்கும் சைஸு. இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் சைஸ் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி. டெய்லி நீங்கள் தாராளமாக தண்ணிப்பட யூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு செயின் லிங்க் வந்த மாதிரி ஒரு மாடல். இப்போ வந்து இந்த மாடல் வந்து தங்கத்தில் வந்திருக்கு. இது டெய்லி யூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் வாட்ச் பண்ணுங்கள். Thank you friends.